அபிசீனியாவுடைய வாழ்க்கையில அது மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம சந்திச்சோம்னு சொன்னா இன்னொரு சட்டம் தான் அங்க ஆளும். நம்முடைய முழு இஸ்லாமிய சட்டம் அங்க ஆளாது. அதே நேரத்தில் நம்ம தன்னளவில் தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் வந்து தன்னுடைய வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளையும் தன்னுடைய உரிமைகளையும் அடைந்து கொள்ள முடியும். அரசியல் அதிகாரம் மாத்திரம் செலுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அபிசீனியாவுல சகாபாக்கள், ஹிஜ்ரத் செய்து போன சகாபாக்கள் பெற்றிருந்தாங்க. காபிர்ட்ட உதவி தேடி இருந்தாங்க. இது ஒன்று போதும் நமக்கு ஆதாரம். அதே மாதிரி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு ஹிஜ்ரத்து போயிருக்கும் பொழுது ஒரு காபிரத் தான் உதவிக்கு அழைச்சிருந்தாங்க. அவர் தான் வழிகாட்டியாக, அதாவது தில்லியில்பாங்க. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மதீனாவுக்கு ரூட்டு தெரியாது. அந்த பாதையை கரெக்டாக போட்டு கூட்டிகிட்டு போறதுக்கு வந்து ஒரு காபிரத் தான் இணைஞ்சிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர். அந்த ஹிஜ்ரத்துங்கிற ஒரு புனிதமான தியாக பயணம். அந்த பயணத்தில் அங்கே காபிர்னு பார்க்கக்கூடாது, முஸ்லீம்னு பார்க்கக்கூடாது, பாதை தெரியுமான்னு தான் பார்க்கணும். பாதை தெரியாத ஒருத்தனை நான் காபிரை கூப்பிட மாட்டேன்னுக்கிட்டு ரூட்டு தெரியாத ஒரு முஸ்லீமை கூட்டிகிட்டு போனால் எங்கே கொண்டு விட்டுருவான். அங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், இவன் மதீனாவில் ஒன்று சேர்த்துருவான், அது தெரியுமா இவனுக்கு? அதுதான் அங்கே பார்க்கணும். அது தெரிஞ்சிச்சு அவனை கூட்டிகிட்டு போனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இப்போ காபிர்ட்ட உதவி தேடக்கூடாதுன்னா ஏன் தேடினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ காபிர்கள்ட்ட கிடைக்கக்கூடிய உதவிகளை காபிர்கள்ட்ட பெற்றுக்கொள்ளலாம். ஒன்னே ஒன்று இருக்குது, போர்க்களத்தில் காபிர்ட்ட உதவி தேடக்கூடாதுன்னு சொல்ல தடுத்திருக்கிறாங்க. போர் செய்ய போறோம், நான் உங்களோட சேர்ந்து போர் செய்ய வர்றேன், உங்க கோரிக்கை நியாயம்னு காபிர் சேர்ந்து களத்தில் இறங்க வந்தான்னு சொன்னா, அப்படி ஒருத்தர் வந்தார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போருக்கு போயிருக்கும் போது, நீ தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு கேட்டாங்க. இல்லைன்னு அவர் இல்லைன்ட்டாரு. நீ லா இலாஹ இல்லா சொல்றியான்னாங்க. இல்லைன்ட்டாரு. நீ போ, உங்ககிட்ட உதவி வேண்டியில்லை, போருக்கு போய்கிட்டு இருக்கிறேன், எனக்கு உன் உதவி தேவையில்லை. 3 தடவை அது மாதிரி திருப்பி திருப்பி வந்தார். அவர் பயில்மான், உடல் பராக்கிரமமான ஆள், வீரர்னு பேர் எடுத்தவர். அவர் வந்தால் சமுதாயத்துக்கு பலனுள்ளதாக இருக்கும், மறுத்துட்டாங்க. கடைசியா வந்து அவர் நான் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்ற மூணாவது ஒரு வழி மறிச்சு சந்திச்சு அப்போ எங்க கூட வாண்டாங்க. இது போர்க்களத்துக்கு இந்த ஒன்று இருக்கே தவிர மற்றபடி காபிர்கள்ட்ட உதவி தேடக்கூடாது என்றெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நான் கேட்கிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கவசத்தை அடமானம் வச்சு அந்த உணவுப் பொருளை கொஞ்சம் மரக்கால் கோதுமை வாங்கினாங்களே யூதன்ட்ட, யூதன் காபிர் தானே, அவன்கிட்டயே அந்த உதவியை வாங்கினாங்க, உதவி தானே வாங்கியிருக்கிறாங்க. இந்த உதவி வட்டி அடிப்படை இல்லையே, சும்மா அடமானம் தானே, நம்ம பொருளை அடமானத்துக்கு வைப்போம், அவர்கிட்ட உதவி வாங்குறோம், உதவி தான் இது. அப்போ இது என்ன அடிப்படையில் இவங்க வந்துக்கிட்டு அதை சொல்றாங்கன்னு நமக்கு வழங்கவே இல்லை. நம்ம என்ன சொல்றோம்னா, அவங்களும் அதாவது இன்னும் சொல்ல போனால் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குறோம், எல்லாரும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் காபிர் டிராஃபிக் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது சேப்பு லைட்டு போட்டாண்டவனே இவன் என்ன காபிர் சேப்பு லைட்டு போடுறேன்னு போனால் செத்து போயிடுவோம், நிற்க தான் செய்யணும். அவன் அது சில விஷயங்கள்ல அவனும் கட்டுப்பாடு தானே செய்யணும். ரெட் லைட்டு போடுவான், சிக்னல் போடுவான், டிராஃபிக்கில் ஒருத்தன் நின்றுக்கிட்டு இவன் என்ன யாரா, நீ அப்துல் காதரா ராமசாமியாடா, ராமசாமி நீ போட்டு நான் என்னடா நிற்கிறேன்னா போக வேண்டியது அவன் ரெடியா இல்லையா? இதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான விஷயம். அதாவது நம்ம 3 சூழ்நிலைகள் இஸ்லாமிய அமைப்புல இருக்குது. ஒன்று இஸ்லாமிய ஆளும் அப்படி ஒரு அமைப்பு, இன்னொன்று வந்து இஸ்லாத்தை வாயை திறக்க முடியாது அப்படி ஒரு அமைப்பு, இன்னொன்று இஸ்லாம் ஆள முடியாது இஸ்லாம் வாழ முடியும் அது மாதிரியான ஒரு அமைப்பு. நாம இருக்கிறது அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இருந்தால் திருமறை குர்ஆன்ல நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லி அதில் நமக்கு பாடமும் படிப்பினையும் இருக்குன்னு சொல்கிறான். அந்த வகையில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவங்களுடைய அந்த காலத்தில் இஸ்ரவேல் என்ற ஒரு இனம் கிப்தி என்ற ஆளும் இனத்தினால கொடுமைப்படுத்தப்படுது. அந்த மக்களை மீட்பதற்காக வேண்டி, அவங்களுடைய உரிமைக்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் போராடுறாங்க. போராடும் பொழுது எப்படி போராடினாங்கன்னா, அரிசில் மானா பனி இஸ்ராயில், ஃபிரௌன்ட்ட போய் கேட்குறாங்க, ஃபிரௌனே பனி இஸ்ரவேலர்களை எங்களோடு அனுப்பி வை, வலா துஅஸிபுஹும், அவர்களை நீ வந்து நோவி சித்திரவதை பண்ணாத, அவங்களுக்கு தொல்லை கொடுக்காத அப்படின்னு சொல்லி ஃபிரௌனிடத்துல போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அப்போ ஒரு இனம் வந்து அந்த இனத்தில் இருக்கிற காரணத்தினால பாதிக்கப்படுமானால் அந்த இனத்திற்காக வேண்டி ஒரு காவிர்கிட்ட போய் எவன் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறானோ சம்மந்தப்பட்டவன் அவங்ககிட்ட போய் குரல் கொடுக்கலாம் என்பதை தான் இந்த குர்ஆனுடைய இந்த நிகழ்ச்சி நம்ம காட்டுது. இதில் நமக்கு பாடம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இது மாதிரியான ஒரு சமுதாயத்தை திட்டமிட்டு நசுக்குன்னு அடக்கணும்னு சொன்னால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த சமுதாயத்தின் சார்பாக குரல் கொடுக்கலாம். இன்னொரு வகையில் சொல்ல போனால் அஃதுலுல் ஜிஹாதி கலிமுத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிரின், அக்கிரமக்கார ஆட்சியாளனுக்கு முன்னாடி ஹக்க சொல்வது இருக்குதே அதுதான் ஜிஹாதுல சிறந்ததுன்றாங்க. இந்த அக்கிரமமான ஆட்சியாளன்ல எந்த ஆட்சியாளனும் வருவான். அப்போ அவங்ககிட்ட போய் ஹக்க உரிமையை இதான் சரி இது தவறு அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய கடமை இருக்கு பாருங்க, அது மார்க்கத்தில் உள்ளது தான். அதனால இது காவிர்கிட்ட உதவி தேடுறாங்க அதனால இது தப்புன்னு சொல்ல முடியாது. அப்படி உண்மையிலேயே மனப்பூர்வமாக யாராவது சொல்வார்களே ஆனால் அவங்க தங்கள் வாழ்க்கையை அது மாதிரி அமைச்சு கொண்டு பாஸ்போர்ட் எடுக்காமல் விசா இல்லாமல் ஹஜ்ஜுக்கு போய் செஞ்சுட்டு வந்து அனுமதி வாங்காமல் பள்ளிவாசை கட்டி காட்டிவிட்டு அப்புறமேல அவங்க அந்த வாதத்தை எடுத்து வைக்கலாம். ஒன்று. அடுத்தது வந்து சகோதரர் அலி அக்பர் அவர்கள் நீங்கள் ஆய்வு செஞ்சு வந்த அந்த கேள்விகளில் யார் யாருக்கெல்லாம் போராடுறீங்களே அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான். ஏன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கிறது பியூரா சுத்தமாக வாழக்கூடிய முஸ்லீமுக்கு மட்டும் நம்ம வந்து போராடலை. அதாவது நீங்கள் சொல்கிறபடி ஒரு குடிகாரனாக இருப்பான், விபச்சாரம் செய்கிறவன் இருப்பான், தப்பு தவறு செய்கிறவன் இருப்பான், இருக்கிறான். இவங்க எல்லாத்துக்காகவும் தான் போராடுறோம். இது வந்து பார்க்குறதுக்கு என்ன இவங்களுக்கெல்லாம் போய் போராடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு விகாரமாக அவங்களுக்கு தோன்றலாம். இதில் நம்ம எப்படி பார்க்கணும்னு கேட்டால், இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா, குர்ஆன் ஹதீஸில் இதுக்கு ஏதாவது அனுமதி இருக்குதான்னு பார்க்கணும். நம்ம ஒரு தவறான நடத்தையில் இருக்கிறவன் என்பதற்காக வேண்டி அந்த தவறை கண்டிக்கலாம், அது அறிவுடைமை. ஒரு தவறான நடத்தையில் இருக்கிறான் என்பதற்காக வேண்டி அவனுக்கு கிடைக்கிற உரிமையை ஒருத்தன் பறிச்சான்னு சொன்னால் அதை மீட்கிறது நம்முடைய கடமை, இஸ்லாத்தினுடைய கடமை. ஆதாரத்தை நான் ரெண்டாவது சொல்கிறேன். சில உதாரணங்கள் பிராக்டிக்கலாக அவங்களுக்கு புரிகிறதுக்காக சிலது நான் சொல்கிறேன்.
உங்க பக்கத்து வீட்டில் ஒரு குடிகாரன், அவன் வந்து அவனுடைய இடத்த வந்து அவனுக்கு பக்கத்தில் வீட்டில் உள்ள ஒரு தொழுகையாளி ஆக்கிரமிச்சுக்கிட்டான். இவன் குடிகாரன், அவன் தொழுகையாளி, இவன் இடத்த அவன் ஆக்கிரமிச்சுக்கிட்டான். இவன் தொழுகையாளியா இவன் குடிகாரனான்னு நீங்க அங்க பேசணுமா? இந்த இடம் யாருக்கு சொந்தம்னு பேசணுமா? யாருக்கு சொந்தம் தான் பார்க்கணும். அவன் குடிகாரனா இருக்கிற அது தனி விஷயம்டா, அவன் இடத்த நீ ஆக்கிரமிச்சிருக்கிற அப்படின்னு அந்த குடிகாரனுக்கு நம்ம பேசணும், பேசிக்கிட்டு இருக்கிறோம், பேசுவோம். அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சுத்தமாக இருந்தால் அவனுக்கு பரிந்து நம்ம பேச மாட்டோம். தனிப்பட்ட வாழ்க்கை மோசமாக இருந்தால் அவன் பக்கம் உள்ள நியாயங்களை நம்ம மறுக்க மாட்டோம். நடைமுறையில் யாரும் மறுக்கிறது இல்லை. நடைமுறையில் தப்பு செய்யாத எவன் இருக்கான் அப்படி பார்த்தோம்னா, அப்போ நம்ம இதில் என்ன பார்க்குறோம்னு கேட்டால், ஒரு மனிதன் வந்து குடிகாரனாகவே இருக்கட்டும், அவனுக்கு அநீதி இழைக்கப்படுது. குடித்ததுக்காக வேண்டி அடித்தான்னா அது தண்டனைன்னு ஒத்துக்கலாம். ஒரு குடிகாரனை வேற ஒரு காரணத்துக்காக போட்டு ரோட்டில் போட்டு அடிக்கிறாங்க, ஒரு காரணம் இல்லாமல். ஏன்டா அடிக்கிறேன்னு போய் கேட்கத்தான் வேணும். இவன் குடிகாரன் தானே அடி வாங்கட்டும்னா அது குடிக்கும்போது அடிக்கணும், அதுக்கு அதை சொல்லி அடிக்கணும். அப்போ இது மாதிரி எல்லாம் உலகத்தில் வந்து விமர்சிக்கக்கூடியவங்க நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் சொல்ற மார்க் ஆதாரத்துக்கு முன்னாடி முதல்ல சொல்லக்கூடியவர்கள் எப்படி நடக்கிறாங்கன்னு நம்ம எப்பவுமே ஞாபகப்படுத்திக்கிறணும். இந்த சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க, தன் பக்கத்து வீட்டில் இப்படி ஒரு கேஸ் வருமையானால் எப்படி பார்ப்பாங்க? குடிக்கிறவன் குடிக்காதவன் என்று பார்ப்பாங்களா? அந்த விவகாரத்தை பார்ப்பாங்களா? விவகாரத்தை பார்ப்பாங்க. விவகாரத்தில் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் பேசுவாங்க. யாருக்கு நியாயம் பேசுகிறாங்களோ அவன் நல்லவனாகவும் இருக்கக்கூடும். யார் பக்கம் நியாயம் பேசுகிறாங்களோ அவங்க கெட்டவனாக கூட இருக்கக்கூடும். இதுதான் வந்து ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய நிலைமை. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து குடிகாரனுக்கு வந்து குடிக்கிறது சரி, அவனுக்கு 2 அவுன்ஸ் கூட கொடுங்கன்னு கேட்டால் அது தப்பு. குடிகாரனுக்கு நம்ம போராடுறோம். குடிகாரனுக்கு என்னத்துக்கு போராடுறோம்? 2 பாட்டில் அதிகமாக கொடுங்கப்பா, குடிக்கிறது கொஞ்சம் வசதி செஞ்சு கொடுங்கப்பான்னு போராடினா குடிகாரனுக்கு போராடுறது அப்போ தான் அதை சொல்ல முடியும். விபச்சாரம் பண்ணுறவனுக்கு போராடுறது எப்போ சொல்ல முடியும்? என்னப்பா விபச்சாரத்துக்கு கஷ்டப்படுறாங்க, பாம்பே மாதிரி இங்கேயும் திறந்து வைங்கப்பா அப்படின்னு சொன்னால் ஏன்டா விபச்சாரத்துக்கு போராடுறேன்னு கேட்கணும். விபச்சாரம் செய்கிறவனுடைய ஒரு உரிமை பறிக்கப்படுது, அவன் பக்கம் உள்ள நியாயம் மறுக்கப்படுது. அதுக்கு போராடினா அவனுடைய அந்த கெட்ட ஒரு செயலை சொல்லி நம்ம வந்து பேசக்கூடாது. இப்போ அதுக்கு உதாரணம் ஆதாரம் வேணும்னு சொன்னால் அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை எடுத்துக்கலாம். பனி இஸ்ராயல்ங்கிற இனத்துக்கு தான் பேசினாங்க அவங்க. இந்த பனி இஸ்ராயல்களில் யார் பியூரா இருக்கிறானோ அவனை மட்டும் விடுன்னு அவர் கேட்கல. பனி இஸ்ராயலுங்கிறது ஒரு மதம் அல்ல, ஒரு கொள்கை அல்ல, ஒரு இனம் அது. பனி இஸ்ராயலுங்கிற அந்த வாசகம் வந்து இஸ்ராயலுடைய சந்ததியர்னு அர்த்தம். இஸ்ராயல்னா யாக்கூப் நபி, அந்த வழித்தோன்றல்னு அர்த்தம். அந்த வழித்தோன்றல்ல மூசா நபி ஏற்றுக்கொண்டவன் இருப்பான், ஏற்றுக்கிறாதவன் இருப்பான், எதிர்ப்பவன் இருப்பான், இவர் கொள்கைகளோடு பிடிக்காதவன் இருப்பான். அவர் பேசுனதை ஃபிரௌன்ட்ட போய் எப்படி பேசினாரு? யாரு என்னை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ பனி இஸ்ராயல்கள்ல அவர்களை என்னட்டா கூடுன்னு கேட்கல. அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஏன்டா அவங்களை சித்திர பண்ற இந்த இனத்தை, என்னுடைய இனம் தான் இந்த பனி இஸ்ராயல்ங்கிற இனத்தை நீ எதுக்காக சித்திரவதை பண்ற, இனத்தை பூரா அனுப்புன்றாரு. அந்த இனத்துல யாரெல்லாம் இருப்பா? எல்லாரும் இருப்பாங்க, நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான். நம்ம இப்போ இருக்கிறோம்ல, இப்போ ஒரு சமுதாயத்தில் எல்லாம் இருக்கிற மாதிரி தான் அப்போ உள்ள சமுதாயத்தில் எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் கலந்த சமுதாயம் தான் அது. அப்போ இன்னும் சொல்ல போனால் அது ஒரு மார்க்க ரீதியாக, நம்மளாவது முஸ்லீம்னு ஒரு மார்க்க ரீதியான ஒரு அமைப்புன்னு சொல்லிக்கிறலாம். பனி இஸ்ராயலுங்கிறது மார்க்க ரீதியான அமைப்பு கிடையாது, அது ஒரு இன ரீதியான ஒரு குலம், அது ஒரு கோத்திரம். அப்போ அந்த கோத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து போராடி இருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்றான்னு கேட்டா, லா எஜ்ரிமன்னக்கும் சனஆனு கௌமின் அலா அல்லா தாஜிலு. ஒரு சமுதாயத்தின் மீது உள்ள வெறுப்பு, உங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கும், அவனுடைய கொள்கை, நடத்தை, போக்குவரத்து, சொந்த பகை, வெறுப்பு இருக்கும். ஒரு சமுதாயத்தின் மீது உங்களுக்கு இருக்கிற வெறுப்பு வந்து அலா அல்லா தாஜிலு, நீங்கள் அவனுக்கு நீதி செலுத்தாமல் இருப்பதற்கு உங்களை தூண்டிவிட வேண்டாம். அவன் தப்பா இருக்காங்கிறதுக்காக வேண்டி அவனுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை மறுக்கிற அளவுக்கு உங்களை அந்த அந்த பகைமை தூண்டிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம என்ன பார்க்கிறோம், அவன் தப்பு செய்யறவனா இருக்கட்டும், தப்பு செய்யறது தப்பு, அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம், அதுல ரெண்டாவது கருத்து கிடையாது. நம்முடைய நிகழ்ச்சிகளில் கூட அது மாதிரி தப்புகளை அப்படி இப்படி இடையில சுட்டி காட்டி கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், அது தனி விஷயம். அவன் ஒரு தகுதியான ஒரு அந்தஸ்துல இருக்கிறான், அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உரிமை பறிக்கப்படுது. அல்லது ஒரு ஊர்ல ஏதோ ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்து போச்சு, ஒரு குடிகாரன் என்பதற்காக அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, ஒரு கொலை நடந்துருச்சு வச்சுக்கிறோமே, கும்பகோணத்தில் ஒரு கொலை நடக்குது, கும்பகோணத்தில் அப்துல் காரன் ஒரு குடிகாரன், இந்த கொலைக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை, அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுல நம்ம எப்படி ஒரு முஸ்லீம் பார்க்கணும்? அவன் குடிகாரங்கிற தனி விஷயம், குடிகாரங்கிறதுக்காக பிடிச்சிட்டு போகல, கொலை செஞ்சான்னு பிடிச்சிட்டு போயிருக்காங்க, அது தப்பு. ஏன்டா கொலை செஞ்சான்னு பிடிச்சிட்டு போறேன்னு அவன் கேட்கணுமா இல்லையா? ஒரு காவிர் கேட்கலாமே, இதை ஒரு காவிர் பாதிக்கப்பட்டா கேட்கலாமே. நான் கேட்கறதுல பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த அடிப்படை, அதாவது இப்போ நீங்கள் சொன்ன ஆட்கள் எல்லாம் யாருன்னு கேட்டால் ஒரு அடிப்படைவாதிகள், அந்த இயக்கவாதிகள், குரான் கொள்கைவாதிகள், அவங்க கேட்குறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, முஸ்லீமில் உள்ள குடிகாரனுக்கு போராடுவதை தப்புன்னு சொல்லக்கூடியவங்க கிறிஸ்தவ பாதியாரை எரித்தவர்களே அதை கண்டித்து போராட்டம் பண்ணாங்க. அது ஏன்? அது முஸ்லீமில் உள்ள ஒரு குடிகாரனுக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க நீங்க சொன்ன மூணு இயக்கத்துக்காரங்களும் பண்ணாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி போஸ்டர்கள் ஒட்டுறாங்க, தூக்கிலிடு, கன்னியாஸ்திரிகளை கற்பழித்தவர்களை தூக்கில போடுன்னு போஸ்டர் போடுறாங்க. யார் இது? ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, தூக்கில போடுன்னு யார்கிட்ட கேட்குறாங்க? எந்த காபிர்ட்ட கேட்குறாங்க? நம்ம தீவமிக்க ஆரம்பிக்கும் போது இருந்த காபிர்ட்ட இல்லை, இஸ்லாத்தை அழிக்கணுங்கிற காபிர்ட்ட அத்வான்ட்ட கேட்குறாங்க. இன்னைக்கு கேட்குற இவங்க கேட்க ஆரம்பிச்சிருக்கிற, நம்ம கேட்க ஆரம்பிக்கும் பொழுதாவது இந்த வங்காபிரி இல்லை, வழங்குதா? நம்ம கேட்ட காபிரும் அவனு காபிர், தேவகவுடா காபிர் நம்ம கேட்டோம் நம்ம ஆரம்பிக்கிற காலத்தில். இவங்க யார்கிட்ட கேட்குறாங்கன்னு கேட்டால் வங்காபிர்ட்ட கேட்குறாங்க. யார்கிட்ட? அத்வானி வாஜ்பாயிட்டையும் கன்னியாஸ்திரிகளை கற்பழித்த தூக்கில போடு. முதல்ல காபிர்ட்ட கேட்குறாங்களே, அடிப்படையை விழுந்துருச்சு. முதல் கேள்வி அவுட்டு. யாருக்கு கேட்குறாங்க?
யாரு கேட்குறாங்க? இப்போ கன்னியாஸ்திரிங்கிறது இஸ்லாத்தில் உண்டா? நான் திருப்பி கேட்பேன், அது என்ன கன்னியாஸ்திரி அப்படி ஒன்றும் இஸ்லாத்தில் கிடையாது. ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியான அவளுக்கு வேணும் இது அப்படிதான் கற்பழிப்பான், சரிதான்னு சொல்லணுமா அல்லது நியாயம் கேட்கணுமா? அந்த கன்னியாஸ்திரி இஸ்லாத்தில் இல்லாட்டாலும் அவளுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தட்டி கேட்கணும்னு வந்து போஸ்டர் அடித்தாங்களே, நோட்டீஸ் அடித்தாங்களே, போராட்டம் பண்ணாங்களே, அவர்கள் இதை கேட்குறாங்கன்னா அது வந்து அவங்க வேணும்னு கேட்குறாங்களா, உள்நோக்கத்தில் கேட்குறாங்களா, உள்ளத்துலேருந்து கேட்குறாங்களா? இதை வந்து நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அந்த வகையிலையும் அந்த தவறான கேள்வி. ரெண்டாவது கேள்வி நீங்கள் சொன்னீங்க, அதுவும் தவறு. ஆதாரங்கள் நிறைய இருக்கு, ஒரு சுருக்கமான 2-3 இது போதுங்கிற அடிப்படையில். மூணாவது என்ன சொல்றீங்கன்னா, தகுதி அடிப்படையில் தான் எல்லாமே இஸ்லாத்தில் உண்டு. அது ஒரு சாதி அடிப்படையில், இன அடிப்படையில் வந்து முஸ்லீமுக்கு இட ஒதுக்கீடு கொடுன்னா தகுதிக்கு தான் இட ஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு கேட்கணும். தகுதி இல்லாதவனுக்கு கொடுப்பது வந்து தவறுன்னு சொன்னீங்க. தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்றது நானும் ஒத்துக்குருவேன். ஏன்னா ரசூல்லா அப்படி சொல்றாங்க, இதா உசிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி வந்தலிரிசா, தகுதியற்றவர்கள்ட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்படுமானால் கியாமத்தினால் எதிர்பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஓகே, தகுதியற்றவன்ட்ட கொடுக்கக்கூடாது. ஆனா இவங்க இந்த ரிசர்வேஷன் கேட்கறோம் பாருங்க, தகுதியற்றவனு கேட்கணும்னு வழங்குறாங்களே, அதுல இருந்து அவங்களுடைய அந்த சிந்தனை திறன் எவ்வளவு இருக்குன்னு நம்ம விளங்கிக்கிற முடியும். இது விவரமான ஒரு கேள்வியே கிடையாது. நாம் இடஒதுக்கீடு கேட்பது அந்த வேலைக்கு தகுதி உள்ளவனுக்கு தான் கேட்கிறோம். இப்போ வந்து ஒரு 4-10 கலெக்டர் தேர்வு செய்யறான்னு சொன்னா அந்த 10 கலெக்டர்ல முஸ்லீம்ல உள்ள கலெக்டருக்கு தகுதி என்ன? IAS படிக்கணும். கலெக்டருக்குன்னு உள்ள தகுதி என்றால் என்ன? IAS படிக்கணும். IAS படித்த முஸ்லீமுக்கு நான் கேட்கிறேன்னா, அல்லது நீ வந்து இந்த 7ஆம் கிளாஸ் படிச்சிருக்கான் இவனை வந்து கலெக்டராக நான் கேட்கிறேன்னா, நான் கேட்பது நம்ம முஸ்லீம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் கேட்பது வந்து தகுதி உள்ளவனுக்கு தான் அந்த வேலையை கேட்கிறோம். எங்கள்லையும் தகுதி உள்ளவன் இருக்கிறான், முஸ்லீம் என்ற காரணத்துக்காக எங்களை புறக்கணிக்கிற அப்படின்னு கேட்கிறோமே தவிர, அதே மாதிரி ஒரு வேலைக்கு போலீஸ் வேலை 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்கணுங்கிறான், 10ஆம் கிளாஸ் படித்தவனுக்கு தான் அந்த வேலையை கொடுக்க சொல்கிறோமே தவிர, 10ஆம் கிளாஸ் படிக்காட்டாலும் தகுதி இல்லாட்டாலும் ஊதி விட்டா கீழே விழுந்தாலும் அவனுக்கு போலீஸ் வேலை கொடுன்னு நாங்கள் கேட்கல. நீ என்ன தகுதியை நிர்ணயித்திருக்கிறாயோ அந்த தகுதியில இங்கேயும் ஆள் இருக்கிறான், அந்த தகுதி உள்ளவனை எடு, முஸ்லீம் என்ற காரணத்திற்காக எங்களை ஒதுக்காத அப்படின்னு கேட்பதற்கு பாருங்க, இது மார்க்கத்துக்கு விரோதம் இல்லை. தகுதியற்றவர் கேட்டால் அந்த வாதம் சரி. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டா, 1ஆம் கிளாஸ் படிச்சவனுக்கு கலெக்டர் பதவி கேட்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. புல்தடிக்கு பயில்வானுக்கு போலீஸ் வேலை கேட்ட மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படி ஒன்றும் கேட்கல. அவன் கவர்மெண்ட் ஒரு ஒரு வேலைக்கு தகுதியை சொல்றான். பியூனுக்கு இந்த தகுதி, கலெக்டருக்கு இந்த தகுதி, ஐபிஎஸ்க்கு இந்த தகுதி, சப் இன்ஸ்பெக்டருக்கு இந்த தகுதி, இன்னதுக்கு இந்த தகுதின்னு சொல்லி வச்சிருக்கிறான். அந்த தகுதி உள்ள எங்க ஆளுக்கு கொடு, முஸ்லீம் இருக்கா புறக்கணிக்காத. இது என்ன தகுதி இல்லாமல் நாங்கள் எங்க கேட்குறோம்? மூணாவது இதுவும் தவறான வாதம், அது அடிபட்டு போயிடுச்சு. நாலாவது, நீங்க சில போராட்ட முறைகளை சொன்னீங்க.
சாலை மறியலுங்கிறீங்க, அது தவறு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சாலை மறியல்னு செய்யும் பொழுது ஒரு அவசர ஆஸ்பத்திரிக்கு போகிறவன் இருப்பான், ஒரு பிரசவத்துக்கு போகிறவன் இருப்பான். அவர்களை எல்லாம் தடுக்கிறது என்பது மார்க்கத்தில் எந்த வகையிலையும் அது கூடாது. அப்படி ஒரு போராட்டம் அமைப்பு இருக்குமானால் அது வந்து மார்க்கத்துக்கு விரோதமானது. ஏன்னா அடுத்தவனுடைய உரிமை, சாலை என்பது எதற்காக உள்ளதோ அதை போய் தடுக்கிற உரிமை நமக்கு கிடையாது. ஆனால் இந்த சாலை மறியல்ங்கிற நீங்கள் வார்த்தையை தான் பார்க்குறீங்களே தவிர அதனுடைய சில இது வார்த்தையை மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம பேசக்கூடாது. ஏன்னா இந்துத்துவாங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அது வந்து இந்து மதத்தை காப்பாற்றுறது தானே, முஸ்லீமுக்கு எதிராக என்ன இருக்குன்னு கோர்ட்டில் சொன்னாங்க. நம்ம அந்த வார்த்தையை பார்க்க மாட்டோம், அதுக்கு என்ன வியாக்கியானம் கொடுக்குங்கிற நம்ம பார்ப்போம். நம்மளை விமர்சனம் பண்ணாத. இந்துத்துவாங்கிற வார்த்தைக்கு என்ன தப்பான அர்த்தம் நீங்கள் சொல்ல முடியும்? இந்துத்துவான்னா இஸ்லாமிசம்னு சொல்ற மாதிரி இந்துயிசம்னு அவ்வளோதான் அர்த்தம். இந்துவை இந்து வாழ சொல்றது என்பது தப்பா? ஆனால் இந்துத்துவாங்கிற வார்த்தையை நம்ம பார்க்கல, அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறான், நம்மளை காலி பண்ணுற விளக்கம் கொடுக்குறான். அதனால யாருக்கு அந்த வார்த்தை டேஞ்சருங்கிறோம். அப்போ சாலை மறியலில் நீங்கள் வார்த்தையை நீங்கள் பார்க்கக்கூடாது. சாலை மறியல் என்பதை ரெண்டு விதமாக நீங்கள் பிரிக்கணும். ஒன்று, ஒரு இயக்கத்தின் சார்பாக நடத்தக்கூடிய சாலை மறியல்னு வச்சுக்கிறோம். ஒரு இயக்கத்தின் சார்பாக நடத்துவது என்பது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே 15 நாளைக்கு முன்னாடியே அரசுக்கு அறிவிப்போம், இத்தனாம் தேதி சாலை மறியல், இந்த இடத்துல இத்தனை மணிக்கு ரயில் மறியல், பஸ் மறியல், விமான மறியல் கூட அறிவிக்கலாம். அறிவிச்சா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா சாலை மறிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. சாலை மறியல்னு அறிவித்த உடனே சாலை மறியல் செஞ்சுட்டு போங்கன்னு பர்மிஷன் கொடுக்க மாட்டான். பர்மிஷன் எது கொடுப்பான்னா ஊர்வலத்தை கொடுப்பான், ஆர்ப்பாட்டத்தை கொடுப்பான், பேரணியை கொடுப்பான், ஹர்த்தாலுக்கு வந்து கூட கொடுக்க மாட்டான். அதெல்லாம் வந்து அனுமதி மறுக்கத்தான் செய்வான். தர்ணாவுக்கு கொடுப்பான். அப்போ சாலை மறியல் நீங்கள் பர்மிஷன் கேட்டாலேயே அனுமதி மறுக்கப்பட்டுச்சுன்னு எழுதி கொண்டாந்து வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவான். அப்புறம் என்ன செய்வான்னு கேட்டால் நம்ம வருவோம்னு தெரிஞ்சுக்கிட்டு காத்துக்கிட்டு ரெடியாக இருப்பான். எங்க நம்ம இங்கனுக்குள்ள சாலை மறியல் பண்ண போறோம்னு அறிவிச்சோம்னா அதுக்கு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி எங்க ஆணை போட்டிருப்பான். இங்கேயே வரமாட்டோம். 4 எக்மோருக்கு போறா சொன்னா அதுக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அவன் நிப்பாட்டி என்ன செய்வான், கருணாநிதி வீட்டுக்கு முன்னாடி முற்றுகைன்னு போட்டோம், வீட்டுக்கிட்டே போனோம். இங்கனுக்குள்ளே ஜெமினி பாலமாது என்னங்க அண்ணா சிலைக்கிட்டே பிடிச்சி அமைக்கப்பட்டான். எவ்வளவு தூரம் இருக்கு? 3 கிலோமீட்டருங்க. நம்ம அறிவிச்சது முதல்வர் வீட்டு முன்னாடி மறியல்னு, அவன் வந்து அண்ணா சிலைக்கிட்ட ஒரே அமுக்கு அமைக்கப்பட்டான். அதுக்கு அர்த்தம் அதான். சாலை மறியல்லாம் செய்ய மாட்டோம், நம்ம அதிருப்தியை காட்டுறதுக்கு அந்த வார்த்தை யூஸ் பண்ணுவோம். நாங்கள் கைதாக கூட ரெடியாக இருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம், சரியான அர்த்தம் என்ன? நாம் அங்கே போவோம், என்ன ரிசல்ட்டாக தான் நீங்கள் பார்க்கணும். நம்ம அங்கே போவோம், முன்னாடியே தயாராக வச்சிருப்பான், கைது செய்ய நாங்கள் தயார்னு சொல்லுவோம். எதுக்கு கைது செய்தார்கள் உலகம் கேட்கும். அப்போ நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அது உலகத்துக்கு தெரிய வரும். உலகத்துக்கு தெரிய வந்ததுனால நியாயம் வழங்கணுன்ற ஒரு நிர்பந்தம் கவர்மெண்ட்டுக்கு ஏற்படும். அந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு தான் சாலை மறியல் அறிவிக்கிறோமே தவிர அறிவிச்ச உடனே சாலை மறியல் அவனும் பண்ண முடியாது.
இதுதான் இயக்கத்தில் அறிவிக்கிற சாலை மறியல். எந்த மறியலாக இருந்தாலும் சரி, கவர்னர் மாளிகை முற்றுகை, அந்த மறியல் இந்த மறியல், எதுக்கும் பர்மிஷன் கிடையாது, முன்னாடி அரெஸ்ட் பண்ணிடுவான். அப்ப சாலை மறியல்னு அறிவிக்கிறதுக்கு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? சாலையை மறிக்கிறேன்னு அர்த்தம். நடைமுறையில் என்ன அர்த்தம்னு கேட்டா, அதாவது நாங்கள் எங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி சிறை செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த சிறை செல்வது மூலமாக எங்கள் கோரிக்கை தெரியணும், தெரிவதன் மூலமாக கவர்மெண்ட் நியாயம் வழங்கணுங்கிற ஒரு நெருக்கடியை உண்டாக்கணும். அப்படிங்கிறத உண்டாக்குறது தான் அதனுடைய அர்த்தம். வார்த்தையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தப்பு தான் ஒன்று. இன்னொரு சாலை மறியல் இருக்குது, அது வந்து உணர்ச்சி வசப்பட்டு அறிவிக்காமல் அந்தந்த ஊர் மக்கள் திடீர்னு செய்து விடுவது, இயக்கம் செய்யாததை. தண்ணி வரலன்னு ரோட்டில் உட்காந்துருவான் எல்லாரும். இது முன்னாடி அறிவிக்காதனால கவர்மெண்ட் தயாராக இருக்காது, உட்கார்ந்து மறிச்சு போடுவான். அது வந்து தமுமுக செய்யாது, இயக்கத்தில் செய்யறது இல்லை. அந்தந்த ஊரில் எல்லாம அவன் பாதிக்கப்பட்ட மக்கள் ரோட்டில் உட்காந்துருவான், இயக்கத்தில் அறிவிச்சு செய்யறது கிடையாது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தமுமுக பொறுப்பாகாது. தமுமுக நம்ம சொல்லலை, பாதிக்கப்பட்டவன் அந்த மாதிரி மறியல் பண்ணுவான், அவன் மேலே தடிக்கடி அது இதுன்னு சொல்லாம அத்துப்பிரயல் பண்ணால் அதுக்கு நம்ம நியாயம் கேட்போம். அது மாதிரி உள்ள விஷயங்களை கேட்டிருப்போமே தவிர தமுமுக வந்து சாலையை மறிச்சதும் கிடையாது, சாலையை மறிக்க அவன் விட்டதும் கிடையாது. இதுதான் அதனுடைய அர்த்தம். ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு சாலை மறியல் பண்ணுறாங்க, மார்க்கத்துக்கு விரோதமாக போகிறாங்கன்னா அது கேட்குறவங்களுக்கு கரெக்ட் மாதிரி தெரியும். அப்படி ஒன்றும் நம்ம என்ன செய்யலை, பண்ணிக்கிறல. அடுத்தது வந்து அதுதான் நீங்கள் சகோதரர் அக்பர் அலி அவர்கள் கேட்டதில் முக்கியமான கேள்வியாக இதை எடுத்துக்கொள்ளலாம். மெஜாரிட்டி மைனாரிட்டி அடிப்படையில் வந்து நீங்கள் முடிவெடுக்கிறீங்க. ஜனநாயகங்கிறது ஜனநாயக அடிப்படையில் போராடணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம இஸ்லாமிய அடிப்படையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த மெஜாரிட்டி மைனாரிட்டி ஜனநாயகங்கிறது பெரிய தப்பாகவே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது நல்லா தெளிவாக விளங்கிக்கிறணும், இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை, இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை, இஸ்லாமிய மசாயில்கள் இருக்கு பாருங்க, அவைகளை மெஜாரிட்டி மைனாரிட்டி அடிப்படையில் தீர்மானிக்க கூடாது. அதுதான் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து எத்தனை ரக்காக தொழுவுறது, ஓட்டெடுப்பு கூடுவோம், நிறைய பேர் எதை சொல்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிடுவோம், அது கூடாது. ஏன்னு கேட்டால் தொழுகை என்பதை எப்படி தீர்மானிக்கணும்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்கிறாங்கன்னு தீர்மானிக்கணும். அதில் ஓட்டெடுப்பு கூடாது. சினிமா பார்க்கலாமா கூடாதா, ஓட்டெடுப்பு கூட்டு நிறைய பேர் பார்க்கலான்னா பார்க்கலாம், கொஞ்சம் பேர் பார்க்கக்கூடாதுன்னா அது வந்து ஏற்றுக்கிற கூடாது அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அது கூடாது மார்க்கத்தில். அதாவது இஸ்லாத்தில் என்ன எது ஹலால் என்று தீர்மானிக்க, அல்லது ஹராம் என்று தீர்மானிக்க, அல்லது கடமை என்று தீர்மானிக்க, அல்லது சுன்னத்து என்று தீர்மானிக்க, இந்த விஷயங்கள்ல தான் நிறைய பேர் கொஞ்சம் பேர் என்று பார்க்கக்கூடாது. இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு ஆட்சி முறை உருவாவதற்கு கூட, ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட அந்த மாதிரியா தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு அவங்க வழங்கி வச்சிருக்கிறாங்க.
இது இவங்க அடிப்படை. நான் கேட்குறேன், ஒரு தலைமை எடுத்துக்கிறோமே, ஒரு தலைமை எப்படி உருவாகணும் அப்படின்னு கேட்டால் ஜனநாயகம் கூடாதுமாங்க. சரி, ஜனநாயகம் வேணாம். 1,00,000 பேர் ஒரு ஊரில் இருக்கிறாங்க. அந்த 1,00,000 பேருக்கு ஒருத்தர் தலைவராக வரணும். எப்படி அந்த தலைவர் உருவாவார்? எப்படி உருவாவார்னு நான் சொல்லட்டும். அவங்க ஜனநாயகம் வேணான்ட்டாங்க. இந்த மக்கள் எல்லாம் கூடிய ஒருத்தர் தலைவர்னு தேர்ந்தெடுத்து உருவாவார்னு நாம சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, அப்படிலாம் பார்க்கக்கூடாது. அப்ப எப்படி ஒரு 10 பேர் ஒருத்தர் தலைவர்னு சொல்றாரு, அவர் தலைவர் ஆயிடுவாரா? 999 பேர் ஒருத்தர் தலைவருங்கிறாங்க. 1000 பேர் இருக்கிற இடத்துல 10 பேர் என்ன செய்யறாங்கன்னா இன்னொருத்தர் தலைவருங்கிறாங்க. மெஜாரிட்டி மைனாரிட்டிலாம் பார்க்கக்கூடாது, இந்த 10 பேர் சொல்றதான் ஏற்றுக்கணும்னா இது 999 ஏற்றுக்கணுமே. ஏற்றுக்கிட்டா தானே அவர் அவங்களுக்கு.